அடியார்களே, நண்பர்களே, உறவினர்களே, எனது தம்பி திருநாவுக்கரசு லதா தம்பதியரின் மகள் அஸ்வினிக்கும் சசிதரனுக்கும் மிக சிறப்பாக இப்பொழுது மணமக்கள் வரவேற்பு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு பார்வதி பரமசிவன் வந்தது போல வீரம வீரமணி ராஜா ஐயாவும் அவருடைய மனைவியும் வந்து மணமக்களை ஆசீர்வாதம் செய்ய உள்ளார்கள். அனைத்து அடியார்கள் சார்பாக நாம் அவர்களை வருக வருக என்று வரவேற்று மணமக்களை வாழ்த்த அடியேன் அன்புடன் அழைக்கின்றேன். ஐயா, ரெண்டு வார்த்தை சொல்லி மணமக்கள் வாழ்த்து.
எல்லாருக்கும் நமஸ்காரம். என்னுடைய இவனை வந்து என்னுடைய அன்பு குழந்தைன்னு சொல்லலாம். நான் அவனோட சேட்டையிலேருந்து பார்த்துருக்கேன் மாப்பிள்ளையை. ஆனால் இன்னைக்கு மாப்பிள்ளையாக இருந்தாலும் ஒன்றும் பேச அவன் என்னன்னு சொல்ல முடியாது. அதனால் எங்களுடைய இல்லத்தில் நடப்பது மாதிரி ஒரு நிகழ்ச்சி. என்னுடைய அன்பு கவிஞர் எனக்கு எத்தனையோ பாடல்கள், அருமையான பாடல்களை தந்த என்ன என்னோட மியூசிக் டைரக்டர்ஸ் வந்திருக்காங்க, பிரசாத் கணேஷ். அவங்க மியூசிக் பண்ணி கிட்டத்தட்ட நூறு பாட்டுக்கு மேலே, ஆ எழுநூற்றம்பது பாட்டு எங்கள் கவிஞரோட பாட்டே நான் பாட்டிருக்கேன். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க எங்கள் தாமு என்ற கவிஞருக்கு. கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது பாட்டு பாடின ஒரே பாடகர் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறவர். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கவிஞர். அவருடைய மச்சானுக்கு கல்யாணம். அவரோட மச்சானா என்னோட மச்சான் மாதிரி. என்னுடைய இனிய குழந்தைக்கு இந்த திருமண நாளில் வாழ்த்துவதற்கான ஒரு சந்தர்ப்பம். இந்த அவர்கள் நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வத்தோடு பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும், தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் மணமக்களுக்கு நல்லன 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 மட்டுமே தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி கடை கண்களே உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.